உங்களை கும்பிடுறேன்ங்க அந்த மினி பஸ் டிரைவர் என்ன லவ் பண்றேன் லவ் பண்றேன்னு டார்ச்சர் பண்ணிட்டே இருந்தான் அவங்க கிட்ட இருந்து தான் நான் உங்களே லவ் பண்றேன்னு சொன்னேன் தப்பா நினைச்சுக்காதீங்க சாரி என்ன கொஞ்சம் நிம்மதியா வாழ விடுங்க ப்ளீஸ் ஸ்வக்க இங்க கொண்டு 땡క్స్ங்க ஹலோ எக்ஸஸ்மே ஹங் உங்களே இல்ல உங்க ஃப்ரெண்டா ஹ நீங்க அப்படி பெரிய ஆ இருக்கீங்களா செறுப்பு பிஞ்சிரும்

என்ன தராரே அதெல்லாம் ஒண்ணு இல்ல ஏட்டமா நீங்க போங்க மேடம் இவனை லவ் பண்ற லவ் பண்றேன்னு பின்னால வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான் என்ன ஐயு டிசிங்கா அப்படி எல்லாம் ஒண்ணு வாங்க ஒரு டீ சாப்பிட்டு பேசுவோம் வெச்சப்படயா வெச்ச யார்ற வண்டில எங்க ஆ மாமியா வீட்டுக்கு யார்றா தேங்க்ஸ் மேடம் அப்படினா ஓகே வாங்க நீ யார்மா மேடம் நான் எதுக்கு மேடம் நீ வந்து ஸ்டேஷன்ல கம்ப்ளைன்ட் கொடுத்ததால தானே மேல ஆக்சல் எடுக்க யார்மா வண்டில இல்ல யார்மா இல்ல மேடம் நான் ஆட்டோல வரேன் உங்க பின்னாடி உன்னை மாதிரி பொண்ணுங்களும் தயங்குறனால தான் இவன மாதிரி ஆளுங்க கொலை போய் அடைறாங்க ஏறங்கறேல கரெக்ட்டா ஏட்டமா ஏறியா உன்ன ஒரு கேஸ் படுவா ஏறுமா ஏட்டமா சொல்றாங்கல ஏறுமா வேணா என்ன பிடிச்சுக்க நான் ஒன்னு சொல்ல மாட்டேன் போங்க உட்கார்ந்து கே மேடம் உட்கார்ந்து கே ஏட்டமா எப்பவுமே நீங்க இப்படி தான் அரஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போவீங்க சௌசா இருக்குதா ஸ்டேஷன் காடி உன் சௌசா கலெக்டர்

என்ன நடக்குது இங்க விசாரிச்சிட்டு ஆர்கெஸ்ட் பாத்தா அப்படி தெரியலையா இந்த பையனை பொண்ணையும் கூட்டி வச்சு பேசி முடிக்கிற மாதிரி இருக்கு இல்லனே நேத்து தான சேஷன் ஓபன் ஆச்சு உட்கார சேர் கல்ல இல்ல இல்ல அதான் இருந்த பழைய போர்வையை விருச்சு எல்லாரும் உட்கார்ந்து விசாரிச்சிட்டு இருக்கோம்னே யார் அக்யூஸ்டு இந்த இந்த பையன் தானே இவன் என்ன செஞ்சான்னா அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் மொல்ல எல்லாத்தியே கூடு என்னடா ஒரு என்ன என்னப்படாது என்ன கேசு பொறுக்கி பயல்களா இருக்கீங்களா எந்த பிள்ளையும் விட மாட்டீங்களடா ஸ்கூலுக்கு போறதில்ல ஆரம்பிச்சு வேலைக்கு போறது காலேஜ் போறது எல்லாத்துக்குள்ள தெரிய வேண்டியது எப்படியால அதுக்கு செல் நம்பரை வாங்கிருக்கீங்க அப்புறம் மிஸ்டு கால் கொடுத்து மெசேஜ் கொடுத்து அதை கொடுத்து இதை கொடுத்து எத்தையாவது பண்ணி அவளுக்கும் உங்களை பார்த்து உருகிறாள் ஆளுங்கடா ஒரு நாலு நாள் கோயிலுக்குள்ள நாகரீகமா தெரியுது அஞ்சாறு நாள் ரூம் போட்டு ஆட்டையை கழிச்சுருது இதே வேலையான தெரியுறீங்க சார் நான் அப்படி கிடையாது சார் நீங்கள் அப்படியே நெஞ்சுக்குள்ளே கோபுரம் கட்டினேன் காதலுக்காக கையை எடுத்துக்கிட்டேன் அந்த மாதிரியா சார் அதெல்லாம் வார்த்தைக்கு வேணால் அழகாக இருக்கும் சார் ஆனால் வாழ்க்கைக்கு ஒத்து வராது சார் இந்த பாருங்கள் சார் இந்த பொண்ணு எப்போ ஓப்பன் ஆரம்பிச்சுனோ அண்ணியிலேருந்து அந்த பொண்ணு பேரில் நகை சீட்டு கெட்டு வர்றேன் சார் ம் சார் எங்கள் ரெண்டு பேர் பேர்லேயும் ஜாயிண்ட் அக்கவுண்ட் பணம் போட்டு வரேன் சார் சார் எங்கள் வீட்டில் ஏற்கனவே கேஸ் கனெக்ஷன் இருக்குது ஒருவேளை கல்யாணத்துக்கு அப்புறம் எப்பயாவது எங்கள் அம்மாவுக்கும் இதுக்கும் ஒத்து வரலனா இது பேரில் தனியாக கேஸ் கனெக்ஷன் வாங்கியிருக்கேன் சார் ம் உன் போட்டோ ஒட்டிக்கிறேன் கையெழுத்து மட்டும் போடு கேஸ் கனெக்ஷனா இந்த பாருங்க சார் எல்ஐசி என் பேரில் ரெண்டு லட்சம் ரூபாய் பாலிசி எடுத்துருக்கேன் இதில் ஒரு கையெழுத்து போடு எல்ஐசியா வாரிசு யார் பேர் போட்டிருக்கேன் பாருங்க சார் பேர் வி இல்ல சார் ஜி கண்மணி இல்ல சார் கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷன் பேர் தானே சார் வேலுப்பாண்டி அப்ப வி தானே சார் இது எல்லாமே என்னைக்காவது ஒரு நாள் அவன் என்ன ஏத்துக்குறோங்கிற நம்பிக்கையில தான் சார் சார் சொல்லு அப்படி என்கிட்ட என்ன தான் சார் குறை ஆ ஒன்றும் இல்லை ரெண்டு ஒன்றும் பக்கத்து பக்கத்தில் நிற்க வச்சு பாருங்க சார் அவ்வளோ ஜோடி பொறுத்து அவ்வளோ அழகாக இருக்கும் சார் அவள் இன்னைக்கு பேசுவா நாளைக்கு பேசுவான்னு ஒவ்வொரு நாளும் தவமாக தவம் இருக்கேன் சார் ஒரு நாள் கூட முகம் கொடுத்து பேசுனதில்லை சார் இது வரைக்கும் இந்த மாதிரி கேஸ் நான் நிறைய பார்த்துருக்கேம்மா ஆனால் இந்த பையன் வேறு மாதிரி நீ என்னம்மா சொல்கிற இல்லை சாரி சார் ஏ தம்பி அந்த பொண்ணுக்கு ஒன்று பிடிக்கலையா இனிமே அது பண்ணிவிட்டு சுத்தக்கூடாது நீ போம்மா இது ஃபஸ்ட் டைமுனாலும் உன்னை வார்னிங்கோடு அனுப்புகிறேன் பார்த்து நடந்துங்கப்போ வேல்பாண்டி அந்த பொண்ணு போயிருச்சா ஒன்றும் இல்லை நம்ம சொந்தத்தில் அண்ணன் மக நல்ல லட்சணமாக இருப்பா இதில் இந்த பேரை மட்டும் நீ திருத்தினா போதும் பேசி முடிச்சிடவா என்னைக்காவது ஒரு நாள் என் கண்மணி என்ன புரிஞ்சு பாங்குற நம்பிக்கை எனக்கு இருக்கு சார் வரேன் சார் அடப்பாவி ஏய் அங்க ஒரு குரங்கு உட்கார்ந்திருக்க ஏய் நரசம்மா ஆ போடுங்க ஏய் கூப்பிட்டுட்டே இருக்கேன் போயிட்டே இருக்க ஏன்டா ஏண்டா கள்ளி விட்டு இருந்தே அடடே தேங்காய் முடி நீங்க உங்களுக்கு பாடி கேட்டா பச்சு குத்துனிட்ட பாடி பஞ்சர் ஆயிரம் டேய்

என்னடா எங்க பொம்பளப் பிள்ளைட தாயாரே இல்ல மேடம் இது எங்க ஃபேமிலி மேட்டர் மேடம் இல்ல மேடம் இவன் யாரன்னு எனக்கு தெரியாது பொริக்கி மேடம் போலீஸ பத்தி ரொம்ப கேவலமா பேசுறா ஆத்தாடி அப்படி இல்ல மேடம் எனக்கு போலீஸ்னா அப்படி புரியக்கு மேடம் நீங்க வேணா உங்க அத்தியா முன்னாடி போட்டுட்டு போங்களே மூணு நாள் ஆனாலும் சத்தியத்தை கட்டப்பட்ட யானை மாதிரி அங்கேயே நில்லு மேடம் কই சொல்றா உன்னை விசਾਰக்குற விதத்துல சச்சத்தை அடங்குவே வா ரா ஸ்டேஷனுக்கு வா மேடம் இப்ப நீங்க என்ன அரெஸ்டானா பண்ண போறீங்க ஆமா ம் ஒரு நிமிஷம் கெட் ரெடி நான் சட்டத்தை மதிக்கிறவன் நீ ஏர்மா? மேடம் நீங்கள் ஆர்டரை மாத்துகிறீங்க நீங்கள் தான் பட்ஜெட் நான் செகண்ட் டூ இவங்க தேடும் அதானே உங்கள் ரூல்ஸ். நீங்கள் அப்படித்தானே கூட்டி போவீங்க ஆமால்ல எஸ் ஏய் களி நடே எட்டு மிதிச்சிடுவேன் ஏய் என்ன பாருங்க ரோட்டை பார்த்து நட